VIJAY அவரும் எடப்பாடி அவங்களும் ஒன்னு சேர போறாங்களா? திமுகவோட வாக்குகள் ரொம்பவே குறைவாக போகுதா? இப்ப மிகப்பெரிய குழப்பத்துல இருக்காங்களா திமுக அவங்களும்? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். VIJAY அவரு கட்சி மாநாடு இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. சொல்ல போனா அவர் பேசின விஷயங்கள் பார்த்து யார் கூட வந்து கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. கூட்டணிக்கு யார் வந்தாலும் சரி அப்படின்னு தான் VIJAY அவரும் சொல்லியிருக்காரு. அந்த வகையில எடப்பாடி அவர்கள் வந்து ரெடியா தான் இருக்காங்க போல. அதிமுக கூட சீக்கிரமா VIJAY அவர் கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிற ஏகப்பட்ட செய்திகள் பரவுன நிலையில VIJAY அவரும் வந்துட்டு அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதிமுகவிலிருந்து எடப்பாடி அவர்கள் எல்லாம் போய் VIJAY அவர்கிட்ட பேச போறாங்கன்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்து சமூக வலைதளத்துல வெளியாகிட்டு இருந்துச்சு. அந்த வகையில இப்ப ரொம்ப வேகமா இந்த மாநாடு நடத்துறது, கட்சியை பத்தி பேசுறது, பதிலடி கொடுக்கிறது, அதுவும் DMK வை தாக்கி அவர் பேசின விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் சமூக வலைதளத்துல வைரலானப்ப நிறைய பேர் VIJAY அவர் அப்ப DMK வை தான் எதிர்க்கிறாரா, அவங்களுக்கு போட்டியாதான் வந்து போட்டியிட போறாரா, அப்ப ADMK கூட அவரோட கூட்டணி இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அந்த வகையில edappadi palanisamy அவர்களும் இதுக்கு சம்மதம் சொன்ன மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க கூட்டணி எல்லாம் பார்க்கும்போது DMK அவங்களுடைய வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஏகப்பட்ட செய்திகள் போயிட்டு இருக்கு. அந்த வகையில edappadi palanisamy அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் எப்பவுமே பாஜக கூட வந்து கூட்டணியே கிடையாதுங்க, தயவு செஞ்சு திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த கேள்வியை கேட்கவே கேட்காதீங்க, பாஜக கூட இனி கூட்டணியே இல்ல அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy அவர்கள் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிக்கு வந்து வேண்டுதல் வந்து விடுத்திருக்காரு. அதாவது யார் வேணாலும் கட்சியில இணையலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பேசியிருக்காரு. கூட்டணிக்கு அவர் ரெடியா தான் இருக்காரு. இந்த மாதிரி சில விஷயங்கள் எடப்பாடி அவர்கள் பேசினதை பார்த்து நிறைய பேர் வந்து அப்ப VIJAY அவருடைய கட்சி வந்து இவங்களோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இவங்க வந்து கூட்டணி போட போறாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னும் இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் போயிட்டு இருக்கிறதுனாலதான் சமூக வலைதளங்கள்ல DMK அவங்களுக்கு வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எல்லாம் கூட செய்திகளை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே முதலமைச்சர் MK STALIN அவர்களாகட்டும், udhayanidhi ஸ்டாலின் அவர்களாகட்டும் திருப்பியும் பதிலடி கொடுத்துட்டே இருக்காங்க. யார் என்ன பேசினாலும் கவலை இல்ல, மக்களுக்கு தெரியும் எங்களை பத்தி, அவங்களும் சரியான பதிலடி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.